அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் எல்லாருமே அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் 22/2/2024. இப்போது இதில் தேதியையும் மாதத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 2 2 அப்படிங்கிறது வருது. ஸோ எப்பெல்லாம் இதா மாதிரியான அதிசய நாட்கள் நமக்கு வந்து வருதோ அதற்கு முன்னாடி நாளே நான் அதற்கான பதிவை வந்து நான் அவங்க கூட ஷேர் பண்ணிடுவேன். ஏன்னா அதெல்லாம் எப்பயாவது ஒரு வருஷத்தில் ஒரு நாள் மட்டுமே வரக்கூடிய அபூர்வமான நாட்கள், அபூர்வமான நேரங்கள். அந்த குறிப்பிட்ட நேரத்தை, அந்த குறிப்பிட்ட நாளை நம்ம பயன்படுத்திக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் நமக்கு வேண்டியதை நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிடம் கேட்கும் பொழுது நிச்சயமாக பிரபஞ்சம் அதனை நமக்கு அள்ளித்தரும். இப்போது நிறைய பேர் இந்த 22 அல்லது 222, அதாவது 222, அதுக்கப்புறம் 2222 அப்படிங்கிற எண்களை எல்லாம் அடிக்கடி பார்ப்பாங்க. இது எல்லாமே ஏஞ்சல் எண்கள் தான், அதாவது தேவதை எண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எண்களை நம்ம எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா, பிரபஞ்சம் நம்ம கிட்ட ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை சொல்ல வருது. இப்போ நிறைய பேர் இந்த 22 அல்லது 222 அல்லது 2222, இந்த 4 2s வருது இல்லையா, இதெல்லாம் அடிக்கடி அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில பார்ப்பாங்க. சில பேர் பார்த்தாலும் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் இதை நீங்கள் பார்த்தாலும் சரி பார்க்காட்டினாலும் சரி, நாளைய தினத்தை நம்ம எல்லாருமே பயன்படுத்தி கொள்ளலாம். பொதுவாக இந்த 222 அப்படிங்கிற எண்ணை பற்றி நம்மளுடைய சேனலில் இது வரைக்கும் பேசியது கிடையாது. 333 பேசியிருக்கோம், 555, 777, 888, 999, அப்புறம் 369, இதெல்லாம் நம்ம பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த 222வை வந்து நம்ம பேசினதே கிடையாது. இந்த 222 அப்படிங்கிற அந்த எண் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு எண். அதனால அந்த எண்கள் அமைந்திருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம ஒரு விஷயத்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும் பொழுது நிச்சயமாக பிரபஞ்சம் நமக்கு அதை அள்ளி கொடுக்கும். இந்த குறிப்பிட்ட நேரத்துல மட்டும் கேட்டாதான் அள்ளி கொடுக்குமா அப்படின்னு கிடையாதுங்க. எப்பொழுதுமே பிரபஞ்சம் நம்ம என்ன கேட்டாலும் அதை வாரி வழங்குவதற்கு ரெடியா இருக்குது. ஆனா நம்ம தான் அதுக்கிட்ட எதையுமே கேட்பது கிடையாது. ஏன்னா நமக்கு நம்பிக்கை கிடையாது, அதனால நம்ம கேட்பது கிடையாது அப்படின்னு பல பதிவுகள்ல நான் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். நாளைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நாளை காலை 2:22 மணி, அதாவது அதிகாலை 2:22 மணிக்கும் மாலை 2:22 மணிக்கும் நீங்க தவறாம உங்களுக்கு உங்க வாழ்க்கையில என்ன வேணுமோ அதை வந்து 22 முறை ஒரு பேப்பர்ல எழுதுங்க. எழுதி அதை வந்து பிரபஞ்சத்திடம் நீங்க கேளுங்க, உரிமையோட கேளுங்க. நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட கேளுங்க. நேர்மறையான எண்ணத்துடன் நீங்க கேளுங்க. நிச்சயமாக பிரபஞ்சம் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். இப்ப இந்த 222 எண்கள் அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்துவதால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பார்த்துடலாம்.
இந்த எண்களை ஒரு நாளில் நீங்கள் எத்தனையோ இடத்துல பார்த்துருக்கலாம். உங்களுடைய பில் அமௌண்ட்டு 222 அல்லது 2222 அப்படின்னு வரலாம். உங்களுடைய டிஜிட்டல் கிளாக்கில் நீங்கள் டைம் பார்க்கும்போது இந்த எண்கள் இருக்கலாம். அல்லது நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு முன்னாடி போகக்கூடிய வண்டியின் எண்கள் இந்த எண்களாக இருக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு என்ன உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்த்த கஷ்டங்கள் எல்லாம் மிக விரைவில் முடிய போகுது. உங்களுக்கு வந்து ஒரு ஒளிமயமான எதிர்காலம் காத்திருக்கிறது. அதனால் நீங்கள் பொறுமையோடு இருங்க அப்படிங்கிறத பிரபஞ்சம் நமக்கு சொல்லுது. பொதுவாகவே இந்த பிரபஞ்சம் நம்மக்கிட்ட எப்படி பேசும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்கள் மூலமாக தான் பேசும். ஒவ்வொருத்தரும் பிறக்கும்போது நம்ம கூடவே ஒரு ஏஞ்சலையும், அதாவது தேவதையும் அனுப்பி வைப்பாங்களாம். அந்த தேவதையானது நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்தக்கூடிய பொறுப்பும் அதற்கு இருக்கின்றதாம். ஸோ அந்த தேவதைகள் நமக்கு இந்த எண்கள் மூலமாக தான் இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சில எண்களை நமக்கு காட்டி அதன் மூலமாக பிரபஞ்சம் நம்மக்கிட்ட சொல்ல வர விஷயத்தை தெரிவிக்குமாம். அதன்படி இந்த எண்களை நீங்கள் பார்க்கும்பொழுது இத்தனை நாள் நீங்கள் குழம்பிட்டு இருந்த ஒரு விஷயத்தை பற்றி இன்னும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, தைரியமாக அந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிங்க அப்படின்னு ஏஞ்சல் எண்கள் உங்களுக்கு உணர்த்துது. அந்த விஷயம் அப்படிங்கிறது என்ன வேணாக இருக்கலாம். உங்களுடைய படிப்பு சம்மந்தப்பட்டது, தொழில் சம்மந்தப்பட்டது, அல்லது உங்களுடைய திருமண வாழ்க்கை, உங்களுடைய காதல் வாழ்க்கை, அல்லது மேற்படிப்பாகட்டும், அல்லது வெளிநாட்டு வேலையாகட்டும், வெளிநாட்டு படிப்பாகட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களிலும் ஏதாவது ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்குது. இதை நம்ம செய்யலாமா வேண்டாமா, இது நமக்கு வெற்றி தருமா தராதா, இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது இந்த எண்களை நீங்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, குழம்ப தேவையில்லை, மேற்கொண்டு உங்களுடைய பாதையில் முன்னோக்கி செல்லுங்கள். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு துணையாக இருக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த எண்கள் நமக்கு உணர்த்துகிறது. அப்படிப்பட்ட இந்த 22ஆம் தேதி இரண்டாவது மாதம் 22ஆம் தேதியில் சரியாக அதிகாலை 2:22 மணிக்கு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட உங்களுடைய விருப்பம் நிறைவேறணும் அப்படிங்கிறத ஒரு பேப்பரில் 22 முறை எழுதலாம். உங்களுக்கு 2 வாய்ப்புகள் நாளை காத்திருக்கிறது. நாளை காலை அதிகாலை 2:22, அதுக்கப்புறம் மதியம் 2:22. இப்போ காலையில் மிஸ் பண்ணவங்க மதிய நேரத்தில் 2:22 மணிக்கு நீங்கள் எழுதலாம். அல்லது நான் 2 நேரத்துலையுமே எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக எழுதலாம். காலை ஒரு விருப்பத்தை எழுதலாம், மதிய நேரத்தில் ஒரு விருப்பத்தை எழுதலாம். அப்படி நீங்கள் எழுதும்போது உணர்வு பூர்வமாக உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து உங்களுடைய ஐம்புலன்களையும் பயன்படுத்தி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. நீங்கள் இந்த 22 வாக்கியங்களை எழுதும்போது யாரும் வந்து உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது. ஒரு அமைதியான இடத்துல முடிஞ்சால் ஒரு தீபமும் ஒரு அகர்பத்தியும் ஏற்றி வச்சுக்கோங்க. எந்த திசையில் வேணாலும் நீங்கள் அமர்ந்து எழுதலாங்க.
இப்போது நாளை காலை நீங்கள் இதை மாதிரி ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பர் தாங்க பெஸ்ட்டு, நோட்டு வேண்டாம். வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து சுருக்கமாக எழுதுங்க. இப்போ நான் வந்து 22 முறை சந்தோஷம் வேண்டும் அப்படின்னு நான் எழுதியிருக்கிறேன். அதே மாதிரியே உங்களுக்கு நாளைக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் வந்து கேட்பீங்க? ஒருத்தவங்க கிட்ட எனக்கு இது வேணும் அப்படின்னு எப்படி கேட்பீங்க? உங்களுக்கு இந்த நிமிஷத்தில் என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் தாராளமாக கேட்கலாம். என்னுடைய தொழில் வளரணும், லாபம் வரணும், லாபம் அதிகரிக்கணும், காலேஜில் சீட்டு, MBBS seat கிடைக்கணும், இல்லை இந்த குறிப்பிட்ட காலேஜில் சீட்டு கிடைக்கணும், திருமணம் நடைபெற வேண்டும், அல்லது குழந்தை வரம் வேண்டும், கணவன் மனைவி நல்லுறவு வேண்டும் அப்படின்னு நீங்கள் எது வேணாலும் உங்கள் மனசில் இருக்கிறத தாராளமாக கேட்கலாம். பட் அதற்கான உழைப்பையும் அதற்கான சூழலும் ஏற்கனவே உங்களுக்கு இருக்கணும். அப்போ தான் நீங்கள் அதை கேட்க முடியும். நீங்கள் வந்து மேஜிக் பண்ணுற மாதிரி எனக்கு நாளைக்கு காலையில் 20 லட்சம் வேணும் அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அதுவெல்லாம் வந்து சாத்தியம் கிடையாது. ஸோ சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கிற மாதிரி, இயற்கை விதிகளை மீறாத மாதிரி நியாயமான கோரிக்கைகளை கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு அது வழங்கப்படும். இப்போ நான் சந்தோஷம்னு எழுதியிருக்கிறேன் இல்லையா, இதில் வந்து எல்லாமே அடங்கிடும். உறவு, அதுக்கப்புறம் பொருளாதாரம், அதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடிய தொழில், அது எல்லாமே இதில் பசங்களோட படிப்பு, அது எல்லாமே இருந்தால் தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். அதனால் நீங்கள் இப்படி கூட எழுதலாம். ஸோ நாளைக்கு வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். எக்காரணத்தை கொண்டும் இதை நீங்கள் தவறவே விட்டுடாதீங்க. நாளைக்கு காலையில் அதிகாலை 2:22 அலாரம் வச்சு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா மறக்காமல் மதியம் 2:22க்கு நீங்கள் இந்த வழிபாடை நிச்சயம் செய்யுங்க. நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு வரும். இந்த பேப்பரை நீங்கள் வந்து உங்களுக்கு கண்படும்படி உங்கள் வீட்டில் எங்கே வேணாலும் இதை நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம். பீரோலையோ இல்லை வார்ட்ரோபுக்கு மேலேயோ டபுள் சைடு ஸ்டிக்கர் இருக்குது இல்லையா, அதை போட்டு நீங்கள் ஸ்டிக் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லை இது என்னோட ரொம்ப பர்சனல் அப்படின்னா உங்களுடைய பர்ஸில் கூட நீங்கள் இதை வச்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.